அய்யாவழி பக்த கோடிகளுக்கு வணக்கம். நண்பர் தர்மராஜன் ஐயா அவதார நாளை முன்னிட்டு அய்யாவழி திரைப்படத்தை எடுத்து நீங்கள் உங்களால் சில செய்திகளை சொல்லுங்கள் என்று என்னை தொடர்பு கொண்டார். நான் காமராசு, அய்யாவழி, நதிகள் நனையவில்லை திரைப்படங்களுக்கு அப்புறம் இப்போதுதான் நண்பர் எழில், துள்ளாத மனம் துள்ளும் பல படங்களை தந்த இயக்குனர் எழில் என்னுடைய நண்பர், அவர் படத்தில் நடிக்கணும்னு சொன்னதால் இப்போ தான் பல வருடங்களுக்கு பிறகு நடிக்க ஆரம்பிச்சிருக்கேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் என்னுடைய குருநாதர் விஜயனுடைய அப்பா எஸ் ஏ சந்திரசேகரன் அவர்கிட்ட உதவி இயக்குனராக பணிபுரிஞ்சேன். ரசிகன், தேவா ரெண்டு படங்கள், நூற்றம்பது நாள் ஓடின படங்கள். அதுக்கு உதவி இயக்குனராகவும் உதவி வசனம் எழுதக்கூடிய வாய்ப்பையும் என் குருநாதர் எனக்கு தந்தார். அந்த அரு அருமையான வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டதால் தான் இந்த மூன்று படங்களையும் இயக்கும் வாய்ப்பு ஆர் பி சௌத்ரி அவர்கள் காமராஜ் படத்தில் தந்தார். இதில் சிறப்பு என்னவென்றால், இந்த படங்களுக்கு கேமராமேனாக பணிபுரிந்தவர் செல்வா. அவரே இந்த வீடியோவும் எடுக்கும் அந்த ஒரு உரிமையோடு கேட்டுக்கொண்டதொடனே நானே வந்து எடுத்தாரண்ணி படப்பிடிப்புக்கு இடையில் இதை எனக்கு எடுத்தார். இது எனக்கு ஒரு சந்தோஷம். சாமி தோப்பு அன்று பூவண்டன் தோப்பு, இன்று சாமி தோப்பு. அந்த வைகுண்டர் ஆறு வருடங்கள் தருவ ஒரு அழகான தவம் புரிந்து சாதியை எரித்து சமத்துவம் ச சமைத்தார். ஒரு வருகை சமத்துவத்திற்காக இந்த வருகை இந்த பூமிக்கு வருவது. கடவுள் என்ற ஒரு உணர்வு எல்லா மனிதனுக்கும் ஒரு இயல்பானது. அந்த உணர்வு இல்லைன்னா அவன் மனிதனே இல்லை. அந்த உணர்வு எப்படி? ஒரு சாதாரண காகிதம், அந்த காகிதத்துக்கு அரசாங்க முத்திரை குத்தின உடனே அது பணமாக மாறிடுது, அதுக்கு மரியாதை கூடிடுது. அதே மாதிரி தான் மனிதனும் அந்த உணர்வு கிடைக்கும்போது மதிப்பு மிக்கவன் ஆயிடுறான். அதுதான் எல்லா மதங்களும் மனிதனை மனிதனாக மலர செய்தது. ஓசோ சொல்லுவார், நீ காலி கோப்பையாக இரும்பார், அப்போந்தான் நீ அன்பால் நிரம்புவாய் என்று ஓசோ சொல்லுவார்.
இயேசு பிரான் சொல்லுவார், நீர்ப்பாய்ச்சல் உள்ள தோட்ட தோட்டமாக நீ இருக்க வேண்டும் என்றால் நீ நல்லவனாக இருக்க வேண்டும். எல்லா மதங்களும் போதித்தது அன்பை மட்டும்தான். நம்ம தனி மனிதனாக பிறக்கிறோம், தனி மனிதனாக சாகிறோம். இடையில ஒவ்வொரு மனிதனுடைய பாவ மூட்டைகளெல்லாம் நல்லவனாக இருந்து தான் அதை தீர்த்துக்கிட்டு விடைபெற வேண்டும். கலி கலின்னு ஒரு சொல் ஒரு அரக்கத்தனமானது. நான் இயல்பாக ஒரு நல்லவனாக இருக்கும்போது அது தர்மயுகம் மாதிரி ஒரு தர்மம் நல்லவன். அடுத்தவன் பாக்கெட்லேருந்து ஆட்டையை போட்டு நான் வந்து ஒரு பங்களா கட்டுன்னு சொன்னால் நான் கெட்டவன் ஆகிடுறேன். கெட்டவன் ஆகும்போது நான் ஒரு அரக்க குணம் வருது. அய்யாவழி திரைப்படத்தில் முதல் அந்த சீன்லேயே அந்த கலியை பற்றி சொல்லியிருப்போம். நான் என்னுடைய தோட்டத்தை என்னுடைய நண்பனுக்கு விற்கிறேன். அந்த தோட்டத்தை நான் வித்தாச்சு, அவர் எனக்கு பணம் தந்தாச்சு, அதோட முடிஞ்சு போச்சு. அந்த வாங்கின நண்பன் இப்போ இது என்ன காலகட்டம்னா கலி பிறக்கல அந்த காலகட்டம். எல்லோரும் நல்லவர்களாக இருக்காங்க. நான் என் தோட்டத்தை வித்துட்டேன், நண்பர் வாங்கிட்டார். நண்பர் அந்த தோட்டத்தை விவசாயம் பண்ணும்போது அதில் ஒரு புதையல் கிடைக்குது. அந்த புதையலை எடுத்துகிட்டு வந்து அவர் என்கிட்ட வந்து தரார். நான் சொல்கிறேன், எல்லோரும் நல்லவராக இருக்கிற அந்த கலி பிறப்பதற்கு முன்பு நடக்கிற சம்பவம். புதையலை என்கிட்ட வந்து கொடுக்காரு. நான் சொல்கிறேன், தோட்டத்தையும் வேறும் வேறுடைய மண்ணோடு கொடுத்துட்டேன், அதனால இது உனக்கு தான் இந்த புதையல் சொந்தம்னு சொல்கிறேன். அவர் எவ்வளோ என்னோட எவ்வளோ நல்லவன்னு பாருங்க. அவர் சொல்கிறாரு, இல்லை நான் நிலத்தை தான் வாங்கினேன், புதையலை வாங்கலை, புதையலை உங்களுக்கே கொடுத்துட்றேங்க. நான் சொல்கிறேன் வேண்டாங்கிறோம். இதில் யார் நல்லவன்? ரெண்டு பேரும் நல்லவன். நான் உனக்கு கொடுத்துட்டேங்கிறேன், அவர் இல்லை நீங்கள் நிலத்தை தான் கொடுத்தீங்க, புதையலை கொடுக்கல, வாங்கிக்கிடுங்க. இப்படி இந்த கலி பிறப்பதற்கு முன்னே எல்லோரும் நல்லவர்களாக இருக்காங்க.
வே தங்கப்பழம்,
என்னவே வாரவே, என்னவே கையில?
தங்கப்பழம், நீர் வித்த தோப்புல கிடைச்ச புதையல் இதாரம், நீரே வச்சுக்கிடும்.
வே என் தோப்ப வேரோட வேரடி மண்ணோட உமக்கு வித்துவிட்டவே. அதுல கிடைக்கிற புதையெல்லாம் உமக்கு தாவே சொந்தம். அதையும் மீறி வாங்கினா தர்ம பசங்க மனசுன்னு ஆயிடுவே, தெய்வ குத்தம் ஆயிடும். இது உமக்கே சொந்தம், நீரே வச்சுக்கோ.
உம்ம தோப்பத்தை ஏன் வாங்கின? புதையலுக்கு முன்னே எனக்கு கொடுக்கலையே. இதை வாங்காட்டி நான் நாண்டுக்கிட்டு செத்து போடுவேன். விற்க எடுத்தாலும் என் ஊத்து தண்ணியை தான் குடிப்பேன். நீரே வச்சுக்கிடும், இது எனக்கு தேவையில்லாத சுமை.
போதுவே, வச்சுக்கவே, காலையில பேசிக்கலாமே. போவே, அட போவே, சொல்றேன்ல, போவே போவே போவே.
இப்போது இந்த எல்லா பண ஆசை பிடிச்சி எல்லா ஆசைகளும் நிரம்பி வழிகிற மனுஷன், கெட்டவன், நல்ல குணங்கள் எல்லாம் கலந்த கலவையாக இந்த உலகம் இருக்குது. இந்த சமயத்தில் நான் போய் அவங்ககிட்ட கேட்குறேன், நண்பன்கிட்ட, எப்பா அந்த புதையலை எடு எனக்கு கொடுங்க. அவன் சொல்கிறான், நீ எனக்கெல்லாம் விற்றுட்டா, இப்போ அப்படியே அவன் மாறுறான். புதையல் ஒன்றும் கிடையாது, எனக்கு தான் சொந்தம், நீ விற்றுட்டியா எல்லாம். முன்னாடி என்ன சொன்னால் அது உனக்கு சொந்தம்னு சொன்னான், இப்போ எனக்குங்கிற ரெண்டு பேருக்கு தகராறாகும். கெட்ட மனம் களி பிறந்துட்டு இப்படி அதில் காட்டு.
ஏ சாமி கண்ணு,
என்னவே இவ்வளவு தூரம்?
வே ஏன் நிலத்துல எடுத்தா புதையல கொடுவே.
நிலத்தை தான் வித்து புட்டிய.
அட சண்டாளா சாமி கண்ணு, நீ நாசமா போகல.
நிலமும் புதையல எனக்கு தான் சொந்தம். கொடுக்கிற தெய்வ கூரையை பிச்சுட்டு கொடுக்கறது அந்த காலம், பூமியை பொழந்துட்டு கொடுக்கறது இந்த காலம். புதையல் என்ன, ஒரு கைப்பிடி மண்ணை கூட தரமாட்டேன். உம்மளை ஆள பாத்துக்க.
ஏய்
இந்த ஐயா வழிபாடு, இந்த வழிபாடு அன்பை தான் சொல்லுது. கர்ணன் எல்லாரும் செய்யாத தர்மத்தை செய்யணும் என்பதை போதிக்குது ஐயா வழி. கர்ணன் எல்லா தர்மத்தையும் செய்து வந்தான், ஆனால் ஒரே ஒரு தர்மம் செய்யலை. கர்ணன் செத்துட்டான், சொர்க்கத்துக்கு போனான். சொர்க்கத்துக்கு போனோடனே அகோர பசி, கடலை குடித்தான், மலையை விழுங்கினான், பசி அடங்கலை. அப்போ சொர்க்கத்தின் தலைவன் அப்படி வரான், பக்கத்தில் வரான். வரும்போது, என்னப்பா? இல்லை எனக்கு பசி அடங்கலை, நீ கர்ணன் சொல்கிறான், பதட்டத்தில் சொல்கிறான். சரி உனக்கு பசி அடங்கணும்ப்பா, அப்போ நீ உன்னுடைய ஆள்காட்டு விரல அப்படி வாயில் வச்சு சாப்பிட்டு பசி அடங்கினான். நான் கர்ணன் என்ன தெல்லாமல் தின்னும் பசி அடங்கலை இவன் என்னையா சொல்கிறான், இருந்தாலும் கேட்போன்ட்டு சொர்க்கத்தின் தலைவன் முன்னாடி தன்னுடைய ஆள்காட்டி விரல எடுத்து அப்படி வாயில் வைக்கணும், பசி அடங்கிட்டு. ஆச்சரியம். அவன்கிட்ட கேட்குறான், எப்படி போய் எனக்கு இந்த பசி அடங்குற வித்தை எப்படி? நீ கர்ணன் கேட்குறான். அப்படின்னு சொல்கிறான், கர்ணா நீ பூலோகத்தில் இருக்கும்போது எல்லா தர்மமும் செய்தா, ஒரு தர்மம் செய்யலை. என்ன தர்மம்? அன்ன தர்மம் நீ செய்யலைப்பான்னா. ஆமாம். அப்போ தான் கர்ணன் நினைக்கிறான், ஆஹா எல்லா தர்மமும் செய்தோம், உயிரையே தர்மம் பண்ணோம், ஆனால் அன்ன தர்மம் மட்டும் நம்ம பண்ணலையே. நீ சரி அதுக்கு என்ன செய்யணும்? ஆ கர்ணா, நீ எல்லா தர்மமும் செய்த அன்ன தர்மம் செய்யல, ஆனால் உனக்கு ஒரு புண்ணியம் வந்திருக்கு. ஒன்று கேட்குறேன், எப்படி அந்த புண்ணியம் வந்தது? யாராவது உங்கள்கிட்ட பூலோகத்தில் இருக்கும்போது அன்ன சத்திரத்துக்கு வழி கேட்டாங்களான்னா? ஆமாம் வழி கேட்டாங்க. அப்போ நீ என்ன பண்ண? ஆள்காட்டி விரலை நீட்டி பாதை காட்டினேன். ஆம் கர்ணா, நீ வந்து அன்ன தர்மம் செய்யலை, ஆனால் ஆள்காட்டி விரல் மூலம் நீ அன்னச்சத்திரத்துக்கு வழி சொன்னா இல்லையா, அந்த புண்ணியம் தர்மம் செய்யாமலும் அந்த புண்ணியம் அன்ன தர்மத்துக்கு வழிகாட்டின அந்த புண்ணியம் அந்த ஆள்காட்டி விரல் மூலம் உனக்கு நிரம்பி வழிஞ்சிட்டு. அதனால தான் நீ இப்போது ஆள்காட்டி விரலை வாயில் வச்சு பண்ணுற, உனக்கு பசி ஆறிட்டேன்னா. ஆ ஐயா வழியும் அன்ன தர்மங்கள் செய்யணுங்கிறத வலியுறுத்து.
தார தர தர தாராரோ.
தார தர தர தாராரோ தாரராரோ. நாராயணர் தானே தாராரோ, நல்ல நாராயணர் வைகுண்டமு தாராரோ. செல்ல முதலான சீமானோ தாராரோ, சிவ சிவா சிவ சிவ முதலோ தாராரோ. ஒரு குடைக்குள் உலகையாளும் தாராரோ, வைகுண்டர் கலையறுப்பவர் தாராரோ, ஆயுதம் எதுவும் எடுக்காமலே தாராரோ, தர்மயுகம் படைக்க வந்தவர் தாராரோ.
லாலி பரமானந்த வைகுண்ட சுவாமி.
அவருடைய தத்துவங்கள்லாம் ரொம்ப மனிதனை மனிதனாக மலர வைப்பது, இல்லறத்தை தவம் என்று சொன்னது, நீ அநியாயம் செய்தால் நான் வம்பான மாற்றானை வளர்த்தே அறுப்பதுண்டு என்று சொல்லிக்கிட்டே போகலாம். சரி, காமராசு படத்தை எடுத்துகிட்டு நான் அய்யாவழி படத்தை ஏன் எடுக்கணும்? நான் இந்த மண்ணில் பிறந்தவன், அவர் தவம் புரிஞ்ச அந்த வடக்கு வாசலில் முன்னாடி விளையாடினவன், அந்த நாவல் புற மரத்தினுடைய அந்த பழங்களை சாப்பிட்டு வளர்ந்தவன், எனக்கு பசிப்பிணி போக்கி போக்கிய இடம் இது. அதனால் இந்த மண்ணுக்கு இந்த மக்களுக்கு ஒன்றை செய்ய வேண்டும். காமராசு ஓடிய படம், அடுத்த படம் நான் ஒரு கமர்ஷியல் படம் எடுத்திருக்கலாம். ஆனால் நான் இதுதான் எடுக்கணும்னு முடிவு பண்ணது. வடக்கு வாசல் முன்னு என் மனசுக்குள்ளே வேண்டினேன், பக்தி படம் எடுத்தால் அது கண்டிப்பாக ஓடாது, நான் கஷ்டப்படுவேன், நீ தெரிஞ்சோம் இல்லை இது எடுக்கணும், நம்ம காலத்தில் இது வந்து வெளி மக்களுக்கு தெரிகிறதுக்கு நம்மளும் ஒரு ஒரு சிறு உதவி ஆற்ற வேண்டும் என்பதற்காக அதை நான் அந்த இந்த இந்த படத்தை கஷ்டத்தோட நண்பர்கள்லாம் சேர்ந்து இணைஞ்சி பொருளாதாரத்தை பார்க்காம கீதாசாரம் சொன்ன மாதிரி எதை கொண்டு வந்தாய், எதை இழந்தாய், பணம் போனாலும் பரவாயில்ல, சில கோடிகள் போனாலும் பிரச்சனை இல்லை இருக்கும். இதில் அந்த மன்னனாக இந்த அய்யாவழி படத்தில் நடித்தது வந்து விஜய்க்க தாய்மாமன் சுரேந்தர், திருவிதாங்கூர் சமஸ்தான மன்னன் வந்து அந்த சபையை கூட்டும்போது பாட்டு பாடி தான் அதை ஆரம்பிப்பாராம். அதே மாதிரி இவர் இயல்பாக பாட்டு பாடி ஆரம்பித்தார். அப்போ நாங்கள் திருவண்ணாமலையில் இந்த செஞ்சிக்கோட்டை பக்கம் அந்த அரண்மனையில் எடுத்தோம். அன்னைக்கு படப்பிடிப்பு நடக்கும்போது இதை பார்க்க கல்லூரி மாணவிகள்லாம் அந்த இடத்த பார்க்க வந்தவங்க ஷூட்டிங் நடக்குன்னு அப்படின்னாங்க. அப்போ இவர் அந்த சபையை கூட்டுறது பின் ட்ராப், நல்ல சைலண்ட்டு, எல்லாரும் அப்படி பிரமிச்சு போய் அப்படியே பார்த்தாங்க. இவர் அப்படியே பாட்டு பாடியே அந்த மன்னருடைய சபையை வந்து அப்படியே அவர் கூட்டுவார். அதை அழகாக இயல்பாக வச்சு அப்போ அந்த மன்னருடைய கதாபாத்திரத்துக்கு அவர் மிக பெருமை சேர்த்தார். அவருடைய குரல் தான் மோகனுடைய குரல், நடிகர் மோகனுடைய குரல் இவர் பேசினது தான். இப்படி இந்த படத்துக்கு நிறைய பேர் தன்னுடைய உழைப்பு கொடுத்தாங்க. அப்படி
எங்கும் நிறைந்தவன் எல்லாம் அறிந்தவன் என்று நாக்கை நரியாக்கி ஊளையிடுபவனே, ஏதடா எந்தன் கையில் இருப்பதை ஓதடா உந்தன் உற்ற வலுவாலே. கல்லாக நீ நின்றால் நான் சாமி என்று நினைத்து உன் கழுத்தில் மாலை போட்டு அந்த பண்டாரங்களைப் போல் பஜனை பாடுவேன் என்று நினைத்தாயா? நான் கல்லுளி மங்கன். பாம்படங்களில் பரதமாடும் உன் பம்மாத்துகளுக்கெல்லாம் நான் மசிய மாட்டேனடா. நீ பனையில் நார் உரிக்கிறவன் என்றால் நான் கடலை கடைந்து வெண்ணெய் எடுக்கிறவன். அகோர பார்வையாலேயே பிறரை முத்திரம் விட வைக்கும் சரடனிடம் இவனை இழுத்துச் செல்.
ஷூட்டிங் எடுக்கும்போது கூட எந்த துன்பமும் வராமல், எந்த பிரச்சனையும் வராமல், எப்படி ஊர் கூடி தேர் இழுக்கிற பாய் எல்லாருடைய உதவிகளும் நாங்கள் ப அதை பயன்படுத்தி தான் இந்த அற்புதம் அந்த படம் வந்து. குறிப்பாக இந்த தர்மகர்த்தா சாமி அண்ணாச்சி, அவருடைய நெருங்கிய நண்பர், அவர் அந்த ஐயாவளியினுடைய இந்த ஆலயத்திலையும் படப்பிடிப்பு நடத்தவும் அந்த உதவி எனக்கு புரிஞ்சார். அதனால் இது சாத்தியமாயிட்டு. இன்றைக்கி நீங்கள் யூடியூப்பில் போய் ஐயாவளின்னு போட்டால் அது சரித்திரம் உங்களுக்கு புரியும். அதில் அந்த காலகட்டத்தில் வந்து ஒரு மாமரத்துக்கு கீழே அழகான ஒரு சிறிய பதியாக இது இருக்கும்போது அந்த காலகட்டத்தில் விவேகானந்தர் வந்து இந்த நாட்டில் கொலை கொள்ளை கற்பழிப்பு பண்ணி சீரழிஞ்சு இருக்கும்போது வெறுத்து போய் இந்தியா மங்கும் அவர் பாத யாத்திரை வந்துக்கிட்டு இருக்கார். கேரளாவுக்கு போய் அங்கே உள்ள அட்டுழியத்தை பார்த்து இது கடவுள் தேசம் இல்லை, இது பைத்தியக்கார தேசம்னு சொல்லிக்கிட்டு திருவிதாங்கூர் சமஸ்தானம் ஆட்சி முறையே அந்த காலத்தில் அப்படி தான் இருந்தது. பார்த்துட்டு நேரே கன்னியாகுமரி வராரு. கன்னியாகுமரிக்கு வந்து அவருக்கு மனம் பகவதி அம்மனை தரிசனம் பண்ணிட்டு அந்த பாறையில் போய் உங்களுக்கு தெரியும் தியானம் பண்ணுறாரு, புத்துணர்ச்சி பெறுறாரு. அப்படியே அவருக்கு தலை வந்து மொட்டை மண்டமாய் தான் இருக்கும். அப்படியே நடந்து ஒரு தெளிவில்லாமல் வந்துட்டுருக்காரு. அப்போது ஐயா வழி மக்கள் வந்து தலைப்பாக கட்டி காவி ஓடி வர அப்படி போயிட்டுருக்கிற பார்க்குறாரு, கேட்குறாரு, இப்படி ஒரு இடம் இருக்குது, அந்த இடத்துல இப்படி நாங்கள் ஒரு வழிபாடு இருக்குன்னு சொன்ன உடனே அவர் அப்படியே வராரு. நேரே இதே சாமி தோப்புக்கு வராரு. அது சிறிய இது கண்ணாடி, அதுக்கு ஒரு ஒளி, இதெல்லாம் பார்க்குறாரு. அவர் கேட்குறாரு, ஏன் இந்தியாவும் ஃபுல்லாகவே அப்பவும் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு அடிமை மாதிரி இடுப்பில் தான் துண்டு கட்டுவாங்க, இங்கே தலையில் கட்டியிருக்காங்க. அப்போ ஒரு சாமியார்ட்ட கேட்காரு, அது எப்படி எங்களுக்கு ஒரு கொடுமையான மன்னர் இருந்தான், அவன் மீசைக்கு வரி போட்டான், ஆணுக்கு மீசைக்கு வரி, பெண்ணுக்கு மார்பகங்களுக்கு வளர்ந்தான், அதுக்கு வரி போட்டான், இப்படி வரியாக போட்டு எங்களை கொடுங்கோல் பண்ணிகிட்டு இருந்தான். அப்படி இருக்கும்போது தான் எங்களுக்கு ஒரு வைகுண்டர் வந்து திருச்செந்தூர் கடையில் ஒளியாக வந்து சர்வக்கரையில் மனு பண்டாரம், மனிதனுக்கு மனிதனாக புத்தி சொல்ல மனிதனாக வந்து பண்டாரமாக வந்து எங்களை இடுப்பில் கட்டின அந்த அடிமை தூக்கி துணி அப்படி அந்த எடுத்து தலையில் கட்ட சொல்லி, அவன் மன்னன் மட்டும் இல்லை நீங்களும் மன்னன் தான்டா, இந்த நாட்டில் நீங்களும் மன்னன்னு எங்களை ஒரு பாமரனையும் மன்னனாக அழகு பார்த்து அந்த தலையில் ஒரு கிரீடமாய் கட்டணுன்னாரு. இந்த சமூக புரட்சி சிவானந்தரை தொட்டுட்டு உடனே நானும் கட்டுறேன்னு அன்னைக்கு கட்டினது தான் காவி. பார்த்து இன்னைக்கு உலகம் பங்கும் அவருக்கு தேஜஸ் அந்த தலையில் அந்த காவி கட்டினதுக்கப்புறம் அவருடைய முகமே மாறும். அதுக்கப்புறம் அவர் ராமநாதபுரம் சேதுபதி மன்னனை பார்த்து அவருடைய அன்பை பெற்று தான் அவர் அமெரிக்காவுக்கு போய் சமய மாநாட்டில் அந்த சொற்பொழிவு உலகமெங்கும் அதை பரப்புறதுக்கு முதல் ஒரு அடையாளம் அவருடைய ம தலைக்கு ஒரு தலை
சுவாமி, மக்களெல்லாம் ஏன் தலைப்பாகை கட்டி கொண்டு செல்கிறார்கள்?
இது தலைப்பாகை அல்ல, பாமர மக்களின் கிரீடம். எம்பெருமான் வைகுண்டசாமி பதினெட்டு சாதி ஜனங்களுக்கும் தந்த மரியாதை.
விளக்கமாக சொல்லுங்கள்.
கலிநீச மன்னன் எங்க பதினெட்டு ஜாதி மக்களின் தலையறுத்து தான் அரசாட்சி செஞ்சான். நாங்க நின்னா குத்தம், இருந்தா குத்தம், பேசினா குத்தம், மொத்தத்துல குற்ற பரம்பரையில வந்த மன்னன் எங்களை குத்தமா பார்த்தாயா. அப்ப எங்க பாவத்தை போக்க வைகுண்டசாமி மனுஷ ரூபத்துல இந்த தட்சிண பூமியில அவதரிச்சாரியா. மன்ன வரும்போது நாங்க இடுப்புல கட்டின துண்ட எங்க தலையில தைரியமா கட்ட வச்சு எங்களையும் தலை நிமிர்ந்து நடக்க வச்சாரியா.
வைகுண்ட சுவாமி மனிதர்களை கடவுளாக்கிய கடவுள். சுவாமி, அப்ப நானும் தலப்பா கட்டிக்கலாமா?
ஓ, தாராளமா. ஆஹா, இப்ப உங்களுக்கே ஒரு ஒளிவட்டம் வந்துருச்சே.
கொடுத்து ஒரு விளக்கின் ஒளியை, விளக்கு இருக்கு இல்லையா, அதை நீங்கள் கீழ் நோக்கி பிடிச்சாலும் ஐயா வைகுண்டர் சொன்ன மாதிரி அது வீரத்தனமாக தான் மேலெழும்பி ஓடும். அந்த வீரம் அவருக்கு வர்ற காரணமும் இந்த வழிபாடு. இப்போது நூற்றி தொண்ணூற்றி ரெண்டாவது வருடம் ஐயா அவதார தினம். பக்தர்கள் இங்கே வந்திருக்கிறீங்க. அவருடைய அன்பை பெற்று இல்லாமையை இல்லாமை ஆக்கி அவருடைய கருணையெல்லாம் உங்களுக்கு வந்து எல்லா வளமும் பெற்று வாழ்க வளமுடன் என்று முடிக்கிறேன். நன்றி ஐயா.